Karaikudi Kazhanivasal அருகே நூறு கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள சட்டக்கல்லூரியை திறந்து வைக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அதன் நேரடி காட்சிகளை பார்க்கலாம்.
காரைக்குடி புதிய சட்டக்கல்லூரி வளாகம் பத்தொன்பது புள்ளி ஒன்று ஐந்து ஏக்கர் பரப்பளவில் அமைக்கப்பட்டிருக்கின்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் கழனிவாசல் பகுதியில் புதிய சட்டக்கல்லூரி கட்டுவதற்கு அரசாணை வெளியிடப்பட்டு நிதி ஒதுக்கீடு செய்ய.
தொடர்ந்து கூடுதல் விவரங்களை செய்தியாளர் முத்துராமலிங்கத்திடம் கேட்கலாம். முத்துராமலிங்கம், விவரங்கள்.
சிவரஞ்சனி, சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில வந்து கல்லூரி சாலை, அதாவது கல்லூரி திருச்சி பைபாஸ் சாலையில வந்து கழனிவாசல் பகுதியில வந்து ஒரு நூறு கோடி மதிப்பீட்டில் வந்து சட்டக்கல்லூரி கட்டப்பட்டது. அந்த கட்டப்பட்டுள்ள சட்டக்கல்லூரியை இன்று தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் கலந்து கொண்டு திறந்து வைத்துள்ளார். முன்னதாக வந்து காரைக்குடி அருகே உள்ள காடுகாத்தான் பேரூராட்சி பகுதியில் வந்து அறுபத்தி ஏழு கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள செட்டிநாடு வேளாண்மை ஆராய்ச்சி நிலையம் மற்றும் கல்லூரியை திறந்து வைத்தார். தொடர்ந்து காரைக்குடி திருச்சி பைபாஸ் சாலையில் கழனிவாசல் பகுதியில் தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி பத்தொன்பது புள்ளி சாரி பத்தொன்பது புள்ளி ஏக்கர்ல வந்து நடக்கல நூறு புள்ளி அஞ்சு கோடிகள் கட்டப்பட்டுள்ள சட்டக்கல்லூரியை தற்பொழுது தமிழக முதல்வர் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். தொடர்ந்து சட்டக்கல்லூரி வளாகத்தில் வந்து உள்ள நடை நடைபெறும் நலத்திட்ட உதவிகளையும் வழங்குகிறார். தொடர்ந்து ஒரு பதிமூணு புள்ளி மூணு கோடி மதிப்பீட்டில் வந்து இருபத்தெட்டு புதிய திட்டப் பணிகளுக்கும் ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஒன்பது கோடியில முடிவுற்ற நாற்பத்தி ஒன்பது முடிவுற்ற பணிகளையும் திறந்து வைத்து சிறப்புரையாற்றியுள்ளார். தொடர்ந்து ஒரு பன்னெண்டாயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஒன்பது பேருக்கு பயனாளிகளுக்கு சுமார் ரெண்டாயிரத்தி எண்ணூறு கோடிக்கு மேல் உள்ள நலத்திட்ட உதவிகளையும் வழங்க உள்ளார். சிவகங்கை.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி முத்துராமலிங்கம்.